மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
ஆனா உள்ளே பாயுது, உள்ளேயே பாயுது. கொம்பன் கொம்பன் ரொம்ப கோபமா இருக்காருப்பா. உள்ளே பாயுதுப்பா. கைக்குறிச்சி கொம்பன் நினைவாக, கைக்குறிச்சி கொம்பன் நினைவாக. Super super super. வாழை மரத்தை குத்துது, வாழை மரத்தை குத்துது, குத்துது. வாழை மரத்தை தானே பயன்படுத்தும் அந்த வாழை மரத்தை குத்துது. நெருங்கி போய், நெருங்கி போய். அருமையா விளையாடுது, அற்புதமா விளையாடுது. தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு. புடி புடி. ஆகா, காலையே காலையா திமிரா திமிரா, காலையே காலையா திமிரா திமிரா. சூப்பர் மாடு, சூப்பர். ஆனா ஆனா ஆனா, அடடடடட, சூப்பரா சூப்பரா, அருமையா சுத்துது. கூப்பிடுங்களா, பக்கத்துல கூப்பிடுங்க. இந்த வீரர்கள் அணிய வீரர்கள் தொட்டு பாருங்க. இந்த மாட்டுக்கு வடக்கு வந்து சேர்ந்த தமிழ் வந்து ரொக்க பரிசு. வடக்கு வந்து சேர்ந்த தமிழ் வந்து ரொக்க பரிசு. பக்கத்து வாங்க ஒரு சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். பாண்டிய வந்து வந்து பேசுறாங்க ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு கட்டிப்பா. அருமையான மாடு. ஆகா ஆகா, சூப்பர் மாடு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வருஷகன் மாடு.
விஐ
சூப்பர் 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 சூப்பர்.
மாடெல்லாம்
வருஷகன் மாடு முத்து.
இந்த இதுல இருக்கவங்க கொஞ்சம் நேரம் போலீஸ் ஒத்துழைங்க, தயவு செய்து அங்க இருக்கிறவங்க போலீஸ் ஒத்துழைங்க.
மதுரை மாவட்டம் சூப்பர். ஆகா ஆகா, சூப்பர். நெருப்பு மாதிரி போயிருப்போம் மாடு. மாடு வெட்டி மாடும். மரியாதைக்குரிய தியாக தலைவி சின்னம்மா மாடும் இங்க நிக்குதுப்பா. வி கே சசிகலா அம்மையாரோட மாடு நிக்குது. ரெண்டு மாடு அனுப்பிடுங்க. சாமியாப்பட்டி நாகராஜ் மாடுப்பா. சாமியாப்பட்டி நாகராஜ் மாடு. சூப்பர் சூப்பர், ஆகா சூப்பர். விட்டுட்டாப்லப்பா. ஆகா சூப்பர் சூப்பர். பாயிண்ட்ஸ் போர்டு. திமுக கிளை செயலாளர் பழனி அவர்களின் மாடு லக்கி செவல. மாட்டின் உரிமையாளருக்கு லக்கியா இல்ல மாடு வீரருக்கு லக்கியான்னு பார்ப்போம். சூப்பர் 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 சூப்பரா. புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், அருமையா கலந்துச்சுப்பா. Super super. Ariyalur மாவட்டம் வணக்கம் சந்தனம்.
அருமையான மாடு.
சூப்பர். அந்த கேமரா மணி தள்ளி நிக்க சொல்லுங்க. கேமரா மணி வேண்டாம், கேமரா மணி தள்ளி கடைசியில் உட்கார சொல்லுங்க. இல்லைன்னா அந்த கேமரா மணி போக சொல்லுங்க. அந்த பேரிகார சுத்தி வளர்ந்துருச்சு.
மாடு
அண்ணே, உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன், கேமராமேன் நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா இழப்பு எங்களுக்கு தான். தயவு செய்து தள்ளி விடுங்க.
ஓரமா வந்துருங்க, ஓரமா
கோவத்துறை பாஸ்கர் பெரிய கருப்பன் சூப்பர் பெரிய கருப்பன்.
மாடு லேட் ஆகுது சார், கொஞ்சம் சீக்கிரம் பிரச்சனை இருக்கு.
தேனி மாவட்டம் அமரன் பயலுக நெருப்பு போட்டுச்சு.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க. ஆகிட்டே இருக்கு. நூத்தி இருபது மாடு தான் போயிருக்கு.
அடுத்ததாக வருவது தேனி மாவட்டம் மாடு. சூப்பர் அருமையா இருப்பா. தேனி மாவட்டம் அமரன் மரியாதைக்குரிய காவல்துறை. சூப்பர் சூப்பர் ஆனா அதான் சூப்பரியா நல்ல முயற்சி.
அப்ப கால் வச்சு தள்ளுறாங்க பாரு அவங்க. மேல உட்காந்து வேற தள்ளுறாங்க, மேல தள்ளுறாங்க, மேல உட்காந்து வேணும் தள்ளுறாங்க. ஏறி இது பண்ணுங்க. உள்ள இருந்து இறங்கி விடுங்க.
சார் மதுரை மாவட்டம் Kappalur K P S brothers Alangai Pandian Alangai Pandian கோயிலுங்க.
மேல வந்து சீட்ல உட்கார இறங்கி விடுங்க. camera வந்து இறங்கி விடுங்க. அது அவங்க இறங்குறா தள்ளுறாங்க.
K P S brothers Alangai Pandian கோயிலுங்க. மதுரை மாவட்டம் கப்பலூர்.
சீட்ல உட்காருங்க, சீட்ல உட்காருங்க.
விட்டு விட்டு விட்டு
மாட்டை ஒருத்தங்கிட்டு
ஒருத்த கட்டலாம் தம்பி விட்டு மாடு வெற்றி பெற்றது.
கேமரா வச்சுட்டே
ஆகா சூப்பர் சூப்பர்.
மாட்டை இழுப்பா. மாடு மாட்டுக்கார தம்பி சுத்துறது போது மாட்டை இழுப்பா. மாட்டு கையில போடா.
சீட்டை சீட்டை கொடுங்கண்ணே.
ஏய் மாடை பிடிக்கிறீங்களா என்னப்பா? ஏய் மாட்டாலே மாட்டை பிடிச்சு போ.
சூப்பர் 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 அழகான மாடு சூப்பர்ப்பா. மாடு வெற்றி பெற்று மூன்று சூப்பர். தொட்டு பார்த்து மாட்டு உரிமையாளர். ஆகா ரெண்டு பேரை கட்டிடுச்சு, ரெண்டு பேரை கட்டிடுச்சு, மூணாவது ஆளை உழைச்சிச்சு. அருமையான மாடு அசால்ட்டா போகுது. அட்டச்சி பெட்டி கருப்பு கோயில் மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. விட்டு மாடு சூப்பர் சூப்பர். ஆகா ஆகா எல்லாருக்கும் துண்ணூறு போட்டு போச்சு. ஆர்பிஎஸ் நாமும் ரத்ன மாடு. ஆர்பிஎஸ் நாம என்கிற ரத்ன மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் எழுவம்பட்டி ஆர்பிஎஸ் ரத்ன மாடு தான். சூப்பர் சூப்பர் ஆர்பிஎஸ் ரத்ன மாடு. ஆ சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் முடியா கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு ரெண்டு பேர் விட்டுரு விட்டுரு. சூப்பர் விட்டுரு தம்பி. பரிசு கிடையாது தம்பி. உனக்கு வேணா பொங்கல். அதான் சூப்பர் நல்ல புடி அருமையான புடி ஜோர் சூப்பர்ப்பா புடி புடிச்சிரு மாட்டை பிடிச்சாரு. சூப்பர் சூப்பர் அழகா போயிடுச்சுப்பா. சூப்பர் அருமையான மாடு. ஆடா சூப்பர் சூப்பர் புடி நல்ல புடி சொல்ல வேண்டானே. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றாருன்னு சொல்லுங்க. இவ்வளவு பேர் பின்னாடி போங்க. உங்களோட ஆர்வத்துக்கு வாழ்த்துக்கள். பின்னாடி போங்க. முன்னாடி இருந்தீங்கன்னா பரிசு அனௌன்ஸ் பண்ண மாட்டோம்.
பத்தனக்கோட்டை ஏஆர் சார்பாகவும் மண்ணை வேலு மது சார்பாக அஸ்வின் என்ற மண்டல நினைவாக பத்தனக்கோட்டை ஏஆர் சார்பாகவும் மண்ணை வேலு மது சார்பாகவும் அஸ்வின் என்கிற மண்டை நினைவாக வர மாடுப்பா. சூப்பர் சூப்பர் விளையாட்டுதான் விளையாட்டுங்க. ஆனா விளையாண்டிட்டே போ. ஆனா அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு சீட்டு வரல. சூப்பர், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, விட்டுரு விட்டுரு. Super super. மாடு வெட்டி. பந்தக்குடி ஜல்லிக்கட்டு நாயகன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பாக மாடுப்பா. வேந்தர் நோக்கி செல்வ மாடு. சூப்பர், அருமையான ஐயாயிரம் ரெண்டு பேருக்கு முடிச்சு மாடு. ஓடிச்சு மாடு, ஓடிச்சு பாரு. சூப்பர்.
வாங்கிருக்காங்க. நம்ம
சிவகங்கை சீமை மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி மாடு. சூப்பர்ப்பா. அருள்மிகு ஏதிரி தச்சன்குறிச்சி ஜாபர் கண்டு மாடுப்பா. மானோஜ் சிவரஞ்சன் சிவகார்த்திகேயன் மாடு. கிட்டத்தட்ட ஜாபருக்கு பத்து மாடு வந்துச்சுப்பா. பத்து மாடுலையும் பாய் பாய் எழுதி தராரு. தயவு செய்து பாய் எழுதாதீங்க. பாய் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். யோகி இந்த உத்தரவை ஃபாலோ பண்ணுவோம். மாடு வெற்றி பெற்றது மூணு பேருக்கும் மாடு பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. வாங்க, போகி வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். காணும் பிடிச்சிக்கிறீங்க. புதுக்கோட்டை மாவட்டம் முசிலங்குளம் நாஸ்திரி மாடுப்பா. தாஸ்தீர் மாடுப்பா. அண்ணே, முன்னாள் மாடுபிடி வீரர் தொட்டிஸ் மாடுப்பா.
மாடு விடுகிற கைத்த விடுப்பா, கைத்த முடிச்சியா இருக்கிறா. மாட்டுக்கு கயிறோட விட்டா பரிசு கிடையாது.
ஆ சூப்பர் சூப்பர்.
மாடு வீரர்களா
ஆ அருமையான எச்சரிக்கை எச்சரிக்கை. பாத்துக்கோங்க தம்பி. ஆக மாடு கொம்பை விட காலதான் அதிகமா பயன்படுத்துது. பிஎஸ்சி ஒன்றிய கழக செயலாளர் கந்தர்வக்கோட்டை மேற்கு மாவட்ட மாணவர் செயலர் ஒன்றிய உறுப்பினர்கள் ரொக்க பரிசு மகிழ்ச்சியை கொண்டாடுற வாழ்த்துக்கள்.
மாட்டு
அடுத்ததாக புள்ள மாடு மாட்டியாவர் உத்தமன் வீர தமிழச்சி. மாடு பெயர் ஹிட்லர். ஹிட்லர் பா, the great Adolf Hitler. இரண்டாம் உலக போர் வில்லனா வந்தா ஹீரோ வந்தா ஹிட்லர். அப்புறம் எந்த அளவுக்கு ஹிஸ்டரி படிச்சிருப்பார் அந்த மாணவர். கண்டிப்பா அந்த மாணவர் ஹிஸ்டரி மாணவராக தான் இருப்பார்.
மாட்டுக்காரங்க வந்து மாட்டு விட்டு பின்னாடி போங்க.
உலகத்தையே உலுக்கி பார்த்திய உலகத்தையே உலுக்கி பார்த்த வில்லன் அவன் தான். இரண்டாம் உலக போருடைய கதாநாயகன் அவன் தான், வில்லன் அவன் தான். ஹிட்லர் மாட்டுக்கு பெயர் ஹிட்லர்.
மாட்டுக்காரவங்க கொஞ்சம் பின்னாடி போங்க.
வீர தமிழச்சி வளர்த்த மாடு.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
மரியாதை என்ற சொல்லை தன் அகராதியிலே அறியாதவன் ஹிட்லர். ஹிட்லர் ஹிட்லர் பேர மாடு வச்சுருப்பா.
அப்படியே மாட்டுக்காரங்க கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
அப்ப தமிழ் பேர் தான் நிறைய வைப்பா. ராஜராஜ சோழன் வை, ராஜேந்திர சோழன் வை, கரிகால சோழன் வை, ஆதித்ய சோழன் வை.
மாட்டுக்காரவங்க மாடுபிடி வீரர்களை கொஞ்சம் பிடிக்க விடுங்க. மாட்டுக்காரவங்க கொஞ்சம் மாடுபிடி வீரர்களை பிடிக்க விடுங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படி யாரு அப்படியே போங்க. அப்படி உள்ள சார்
மாட்டுக்கு நல்ல தமிழ் பேர் யாருங்களா? பிபின் ராவத் அவர் பேரை வைங்க, அப்துல் கலாம் பேரை வைங்க, கேப்டன் பேர் கூட வைங்க, நம்ம ஆள் பேரா வைங்க, இந்தியர் பேரா வைங்க. சூப்பர், அருமையான பேர். ஆடா ஆடா, சூப்பர் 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 பா. நல்ல துள்ளல், சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முடியா முடியா முடியா.
கொஞ்சம் பின்னாடி போங்க. மாடுபிடி வீரர்களை கொஞ்சம் பிடிக்க விடுங்கப்பா.
ஆ சூப்பர் சூப்பர். பீஸ் பண்ணா பீஸ் பண்ணுவாயா, பீஸ் பண்ணா பீஸ் பண்ண எதுக்கு யாருமே இல்ல. சூப்பர், எந்திரிக்கு எந்திரிக்கு. அருமையான பாய்ச்சல், சூப்பரா இருந்த வெள்ள மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர். சூப்பரா சூப்பர் சூப்பர், அழகுடா, சூப்பர், அற்புதம்டா, சூப்பர். என்ன என்ன சூப்பர். ஆ மாடு வெற்றி பெற்றது. Super super.
திறந்து விடு, திறந்து விடு.
வாழ்க வளமுடன், நலமுடன். வாழ்த்துக்கள். குருவாய்ப்பட்டி சி சண்முகம் திமுக மத்திய ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் இந்த மாடுக்கு ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாடு நிறைய இருக்கு, டைம் இல்லை நமக்கு. வா மாட்டின் உரிமையாளர் வா. சிறப்பா விளையாண்ட அந்த மாட்டுக்கு முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இந்நாள் இளைஞரணி சட்டமன்ற ரெண்டு பரிசு ரொக்க பரிசு வச்சுக்கப்பா. ரெண்டு பரிசுப்பா. போன மாடு பேர் என்னன்னு வாழ்த்துக்களுடன் நீ சண்முகம் ஊராட்சி மன்ற தலைவர் உறவின்பட்டி ஐயாயிரம் ரூபா. சூப்பர் சூப்பர், நல்லபடி நல்லபடி, விட்டாத விட்டாத, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா, இந்த தேனி மாவட்டம் மலையடிப்பு ஜெயக்குமார் மாடு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. தேனிக்கு உள்ள அடையாளம் இந்த மாடு தான். சூப்பரா போகுதுப்பா, அருமையான மாடு.
அந்த பையனா பையனா
வாழ வந்தான் கோட்டை எம் ஒரு ஆள் பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாங்க மாட்டு நல்ல பரிசு வாங்கிக்க.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க ப்ரோ.
மாடு பெயர் கர்ணன். அமைச்சர் ரகுபதி மாடுப்பா. காலடியை கனியமிருந்த மாடு. மாண்புமிகு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ரகுபதி மாடுப்பா. மாட்டின் பேர் கர்ணன்பா. அருமையான பேர். பேர் எட்டாம் பேர் பேர் கர்ணன். மாடுபிடி வீரருக்கு முன்னாள் அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு வழங்கி சிறப்பித்தார். அழகா அருமையா படி, பொறுமையா படி. ஆகா சூப்பர் சூப்பர். அண்ணே இந்த மாடு மூக்கில் அர்த்தம் போன மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா ஒரு ஆள் குடி. பாபா நரி விஎஸ் மாடுப்பா. சூப்பரா போகுதுப்பா.
ஒரு ரெண்டு நிமிஷம் வாங்க. மாடு நிக்கிறாங்க போய் நிக்கிறதுமா பின்னாடி பாத்துங்க.
சூப்பர் சக்தி மாடு. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா,
தம்பி தரமா அங்க யாருமே இங்க விடாத. அவருவா லாஸ்ட் பத்து பத்து மாடு இந்த பேட்சுக்கு.
super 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 super. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விடு. மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
மாட்டுக்காரவங்களுக்கு சேரை போட்டு.
நல்லா சூப்பர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சங்கை ஜல்லிக்கட்டு பேர். ஆகா சூப்பர், அருமையா போகுதுப்பா. பேராம கோவில் மாடு. அதாவது விட்டுரு. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். யாரும் தொந்தரவு பண்ணாத. ஆக விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது விட்டுரு, விட்டுரு. அந்த பையன் பிடிச்சாலும் பிரைஸ் வாங்கியிருப்பான். ஆறு.